வீடியோவில் உங்களை சந்திப்பதில் சந்தோஷம். இன்றைக்கு பார்க்குறது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்மர் farm, சம்மர் டைமில் செய்கிற ஃபார்மை பற்றி தான் இன்றைக்கி பார்க்குறீங்க. பாருங்கள், இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இப்போ இது வந்து ஸ்ட்ராபெரி. இது வந்து ரெடி இல்லை, பட் ரெடியானதும் இருக்குது. நான் ரெடியானதையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்படி தான் ஸ்ட்ராபெரி செஞ்சுருப்பாங்க ஃபார்மிங்கில். அப்படியே நாங்கள் கொஞ்சம் மிஞ்சால பார்ப்போமா இருந்தேன். இது பெரிய farm, எல்லாத்தையும் இதுக்குள்ளே காட்ட இல்லாது. எது ரெடி டு பிக்கில் இருக்குதோ அதை மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கால பக்கம் பாருங்கள், அதுக்குள்ளே வந்து கேபேஜ், ப்ரோக்கோலி இதெல்லாம் வந்து அது வந்து அவங்களுக்கு அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. ஸோ அந்த ஏரியாலாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. தெரியலை, சன்லைட் பயங்கரமாக இருக்குது, அதில் வந்து வீடியோ எப்படி கிளியராக இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியலை. பாருங்கள், இப்படி தான் இருக்குது. இப்போ டைம் போக போக இன்னும் நிறைய பீப்புள் வருவாங்க. இப்போ ஒரு கொஞ்சம் குரூப்பில் நிற்கிறாங்க. ஸோ யூரோப் நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா சம்மர் காலங்களில் வெரி ஃபேமஸ். எல்லா பீப்புளும் இங்கே தான் வருவாங்க. ஏன்னா நேரடியாக எல்லாத்தையும் பிக் பண்ணலான்னு சொல்கிறக்காண்டி இங்கே வந்துட்டு போவாங்க. ஒரு ஃபன்னாக ஒரு ஸ்கூல் லீவாக இருக்கிறால பிள்ளைகளோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகிறது வழமை. அப்படி தான் இன்றைக்கு நாங்களும் பிளான் பண்ணி இங்கே வந்த நாங்கள். பாருங்கள், அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு விஷயம் நான் காட்டுறேன். ஆல்ரெடி இந்த farm வீடியோ நான் ஃபுல்லாக போட்டிருக்கேன் என்ற சேனலில். ஸோ ஒன்று ரெண்டு மிஸ் ஆச்சுது. மிஸ் ஆனதை வந்து நான் இதில் கேப்சர் பண்ணியிருக்கிறேன். ஸோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாக்பெர்ரி, செரி, ஸ்ட்ராபெர்ரி, இந்த பெரி ஐட்டம்ஸ் எல்லாமே ஆல்ரெடி போட்டிருக்கேன். இதுதான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற என்ட்ரன்ஸ். ஸோ இதில் எங்களுக்கு பேக்ஸுகள் அல்லது ஏதாவது கவர் தேவைன்னு சொன்னால் இல்லை நாங்கள் வாங்கிட்டு போகலாம், தருவாங்க கவரில். வரைக்கில் வந்து நாங்கள் பே பண்ணிட்டு போகணும். அந்த கட்டுன இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற ஸ்பெஷலாக வந்து ஆப்பிள்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் போட்டிருப்பாங்க pick, pay, wash, enjoy. So பாருங்கள், அங்கால ஸ்ட்ராபெரி, இஞ்சால வந்து ராஸ்பெரி முன்னுக்கு இருந்துச்சு. இது எல்லா பெரியும் வந்து பெரிஸும் வந்து இப்படி தான் லைன் லைனாக செஞ்சுருப்பாங்க. பாருங்கள், எண்டு மட்டும் சேம் அப்படி அதுவே இருக்கும்.
இதுவும் அப்படியே வெரி லாங்காக செஞ்சுருப்பாங்க. இப்போ நிறைய பீப்புள் வருவாங்க தானே, அதுக்காக வேண்டி நிறைய செஞ்சுருப்பாங்க. இது காரில் தான் நாங்கள் ட்ரைவ் பண்ணி இந்த இடத்தெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள், நாங்கள் சொல்லுவோம் அந்த சொட்டு நீர் பாசனமாக அதுன்னு சொல்லி, அதை வந்து அக்ரிகல்ச்சர் விவசாயத்தில் வந்து முற்று முழுதாக செய்கிற நாடாக இவங்க இருக்கிறாங்க. இங்கே செய்யப்படுற எல்லாமே இப்படி ஒரு நீர்ப்பாசனத்தை பயன்படுத்தி தான் செய்வாங்க. கிளியராக போட்டிருக்காங்க நோ என்ட்ரின்னு சொல்லி. ஸோ அது மீனிங் வந்து இது ரெடி இல்லை, அதில் வந்து நோ என்ட்ரி. இன்னொரு 1 வீக்கில் இது ரெடி ஆயிரும். அதுக்கு பிறகு எல்லோரும் போய் பிக் பண்ணுற மாதிரி அவங்க இது பண்ணியிருப்பாங்க. இங்கே எல்லா இடத்துலையும் இன்ட்ராக்ஷன் கொடுத்துருப்பாங்களே, என்ன போல் இது ரெடி, இதுக்கு போகலாம், நாங்கள் இதுக்குள்ளே போகலாம், அதுக்குள்ளே போகக்கூடாது என்றால் இது வந்து ரெடி, அது ரெடி இல்லை. பாருங்கள், தண்ணியும் வேஸ்ட் பண்ணாமல் கணக்காக அந்தந்த செடிகளுக்கு மட்டும் தண்ணி போகக்கூடிய மாதிரி பைப்பில் வந்து சொட்டு நீர் பாசனம் நாங்கள் படிச்சிருப்போம், தெரிஞ்சிருக்கு தானே. அதில் தான் அவங்க இது செய்கிறாங்க. அழகாக இருக்குது. எங்கே வந்தீங்களா நீங்கள்? ஆ, இவ்வளோ குயிக்கா பழம் கிடைக்கலையா வேறு? இல்லை. ஆ, நான் உங்களுக்கு கொஞ்சம் ஆப்பிள் மட்டும் வச்சு தரேன். காசாகி கொடுத்துட்டேன் விட. ஆ, இந்த பாருங்க, ஆப்பிள் இருக்கா பார்ப்போம். இது முன் லைன் எல்லாம் எம்டியாக இருக்குது. அது ஆல்ரெடி எல்லாமே ஆஞ்சிட்டாங்க முன்னுக்கு வந்தாக்கள். ஸோ ஒரு குறிப்பிட்ட செக்ஷனை தான் ஓப்பன் பண்ணி விடுவாங்க, பீப்புள் வந்து இது பண்ணலாம்னு சொல்லி. பாருங்கள், வேஸ்ட் ஆகிற ஆப்பிள்ஸே வந்து நிறைய இருக்கும். ஏகப்பட்ட ஆப்பிள்ஸ் வந்து கீழே கொட்டி கிடக்குது. இது வந்து இவங்க ஆயக்குள்ள வந்து எல்லாம் கொட்டு போடுறது தான் இந்த ஆப்பிள்ஸ். இந்த லைன், இந்த ரோ எல்லாமே இதில் ஒரு 2 3 4 5 ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 ரோ வந்து அவங்க ரெடியாக விட்டுருக்காங்க ஆப்பிள்ஸ் ஆயிரதுக்கு. இது அவங்க ஆஞ்சி கொண்டு போனதை விட கீழே கொட்டி கிடக்கிறது தான் நிறைய இருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. லாஸ்ட் டைம் வரைக்குள்ள வந்து ஆப்பிள் வந்து ரெடியாக இல்லை, அதால் வந்து ஆப்பிள்ஸ் வந்து நாங்கள் இது பண்ண இல்லை. வெயில் சரியான வெயிலாக இருக்கல, எல்லாருமே வந்து கொஞ்சம் டைம் போக போக தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் வெயில் 28 இன்றைக்கு. ஸோ அதால் கொஞ்சம் பிந்தி தான் வருவாங்க. ஸோ இதுதான் லாஸ்ட் ரோ. இதுக்கு பிறகு ஒரு சின்ன இது மாதிரி போட்டிருக்காங்க, இங்கே போகக்கூடாதுன்னு சொல்லி பாருங்கள் போட்டிருக்காங்களா. அதில் என்னென்னு சொன்னால் do not enter, grow not ready, பறிக்கிறதுக்கு ரெடி இல்லை காய். அதால் அது வந்து ஒரு 1 வீக்கில் நான் நினைக்கிறேன். பாருங்கள், இப்படி தான் காய் காய்ச்சி தொங்கும். இதில் இது வந்து நிறைய டைப் ஆஃப் ஆப்பிள்ஸ் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், க்ரீன் கலர் இருக்கிற ஆப்பிள். க்ரீன்லேயே ரெண்டு இருக்குது. நாங்கள் சும்மா சாப்பிடலாம், மற்றது சமைச்சும் சாப்பிடுவாங்க இங்கே. அது மட்டும் இல்லாமல் காலான்னு சொல்லுவாங்க, பிரிட்டிஷ் காலா ஆப்பிள். அது வந்து சாப்பிட்றது மட்டும்தான். அது இல்லாமல் பிங்க் லேடி ஆப்பிள்னு சொல்லுவாங்கள்ல, அது நல்ல டேஸ்டியாக இருக்கும். இது அந்த டைப் ஆஃப் ஆப்பிள் தான் இது. இந்த பிங்க் லேடி ஆப்பிளோட சேர்ந்த டைப் ஆஃப் ஆப்பிள் தான் இது. இதில் முன்னுக்கே இருக்குது பாருங்கள். இதில் சின்ன காய் தான் இதில் இருக்குது, எல்லாம் ஆஞ்சிட்டாங்க. பெருசுன்னு சொல்லி பார்த்தால் அங்கால பக்கத்துலாம் இருக்குது. அது வந்து 1 வீக்கில் தான் ரெடி ஆகும். பாருங்கள், ஆயிரக்கு முன்னுக்கே எவ்வளோ கொட்டி கிடக்குன்னு சொல்லி. பிங்க் லேடி ஆப்பிள் நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லாயிருக்கும், எனக்கு பிடிக்கும், என்ற ஃபேவரேட் இருக்குது. அதில் நிறைய காய்ச்சி இருக்குது. அது வந்து இப்போ போக வேணான்னு சொல்கிறாங்க உள்ளுக்குள்ளே, ஏண்டா ரெடி இல்லைன்னு சொல்லி. ஒவ்வொரு என்னென்னு சொல்கிற ரோ ரோவாக தான் ஒரு 10 ரோஸ் ஓப்பன் பண்ணுவாங்க, பிறகு க்ளோஸ் பண்ணுவாங்க, பிறகு க்ளோஸ் பண்ணுவாங்க. இது ரெடி ஆக மட்டும் அப்படி தான். அந்த இதில் வந்து பாருங்கள் எவ்வளோ எண்டு மட்டும் இருக்குது. இதை மாதிரி 10 ரோ இப்போ ஓப்பன் பண்ணி விட்ருக்காங்க பீப்புள் ஆயிரத்துக்குன்னு சொல்லி. மிச்சம் வந்து காட்டுறேன் உங்களுக்கு ஆப்பிள் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி. குழா குழையாக காய்ச்சி கிடக்கும். இதில் நிறையா காய்ச்சிருக்கு. இது வந்து அவங்க பராமரிக்கிற வே இதால் வந்து நிறைய காய்கள் காய்க்கும் மிஞ்சி. ஸோ இன்றைக்கு நான் ஸ்பெஷலாக பார்க்க வேண்டியது வந்து இந்த ஆப்பிள்ஸ் மட்டும்தான். ஸோ அதை பார்த்தாச்சுது. இன்னொரு லைவ் வீடியோவில் கார்டன்ஸோ அல்லது ஃபார்மோ அப்படி இல்லை ஏதாவது ஸ்பெஷல் ஒரு மூமெண்ட்டோ அல்லது ஒரு ஸ்பெஷலான பீச்சோ ஏதோ அதோட நான் உங்களை சந்திக்கிறேன். இதோட இந்த வீடியோவை இன்றைக்கு நான் நிறைவுக்கு கொண்டு வரேன். இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you, thank you very much.